இன்றைய தினம் சன்மார்க்கம் குறித்தும் வள்ளல் பெருமானார் குறித்தும் பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நமது நிலையத்திற்கு சாது ஹரி அவர்கள் வந்திருக்கிறார். இவரிடம் பல விஷயங்களை ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சாது ஹரி அவர்களே.
வணக்கம் வணக்கம் ஐயா. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்கு பகர்ந்த மெய்ச்சிவமே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
ஐயா, உங்களை பற்றி ஒரு சிறு ஒரு அறிமுக உரை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
என்னுடைய முழு பெயர் ஹரிகிருஷ்ணன். என்னுடைய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சார்ந்த வேட்டவலம் அருகே உள்ள ஒரு கிராமம். வேட்டவலம்னாலே கண்டிப்பாக தெரியாமல் இருக்காது சன்மார்க்கத்தில் இருக்கவங்களுக்கு. வேட்டவலம் ஜமீன் ஐயா வீட்டுக்கு வந்து அவருடைய இரண்டு மனைவிகளுக்கு பிணி தீர்த்த ஒரு வரலாற்று செய்தியில் எல்லாருக்கும் அறிந்திருப்பீங்க. ஆகையினால் ஒரு சிறப்பு மிக்க ஒரு இடமாக இருக்கிறது என்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னுடைய கிராமத்தில் என்னுடைய பள்ளி படிப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நான் படித்திருக்கிறேன். பிறகு ஐடிஐ டெக்னிக்கல் ஒர்க் பண்ணிவிட்டு கம்பெனிலாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஜாப்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு முழுமையாக வள்ளல் பெருமானுடைய கொள்கையினால் ஈர்க்கப்பட்டு வடலூரிலே வந்து தங்கி கொண்டிருந்து, மேட்டுக்குப்பம் போன்ற பகுதியில் தங்கி கொண்டிருந்து வள்ளல் பெருமானுடைய மூலிகை உணவு ஆராய்ச்சி மற்றும் திருவருட்பா போன்றவையெல்லாம் மிகவும் ஆழ்ந்து அதிலே பயணித்து கொண்டிருந்தோம் சில காலம். இப்பொழுது அடியேன் வந்து கடலூரிலே தற்சமயம் தங்கியிருக்கின்றேன். சாது என்று ஒரு விருப்பத்தின் பெயரிலும் ஒரு ஆர்வத்திலும் அது வைத்தது. ஆனால் அப்படி சொல்லி பழகியதால் அனைவரும் சாது ஹரி என்று அழைக்கின்றார்கள். ஆனால் எனக்கு வந்து அது சொல்வதற்கு பின்புதான் தெரிந்தது அது ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு சொல். அதை சொல்வதற்கு இப்பொழுதெல்லாம் நாம் வந்து கொஞ்சம் யோசிக்கின்றோம். சன்மார்க்க அன்பர் ஹரி என்றே நான் வந்து இப்பொழுதெல்லாம் வந்து சொல்ல விரும்புகிறேன்.
நன்றி ஐயா. இப்போ எடுத்த உடனேயே எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் வள்ளல் பெருமானார் அப்படின்னு சொல்லி சன்மார்க்கத்துக்கு வந்துட்டீங்களா? இல்ல உங்களுடைய தேடல் பக்தி மார்க்கம் இப்படி பல மார்க்கங்களில் தேடி கடைசியா வந்தீங்களா?
ஆமாங்க, நான் வந்து எடுத்தவொடனே நேரடியாக சன்மார்க்கத்துக்கு வரவில்லை. பல ஆன்மீக அமைப்புகளை தாண்டி தான் வந்திருக்கிறேன். அடிப்படையாக என்னுடைய குடும்பம் வந்து சைவ குடும்பத்தை பின்பற்றவர்களாக இருப்பதால் ஆன்மீகத்துக்கு எந்த ஒரு தடையும் இல்லை. அதில் வந்து தொடர்ந்து நாம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை சார்ந்ததால் நம்ம வந்து கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் சுத்தாமல் இருந்திருக்க மாட்டோம். திருச்சியில் நம்ம பிஹெச்எல்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அங்கே இருக்கும் பொழுது நம்ம வாழ்க வளமுடன் மன்றத்தை சார்ந்த யோகா அமைப்புகளில் சில காலம் பயணிச்சிருக்கிறோம். மேலும் ஆர்வத்தின் அடி பல நூல்கள் வாசிப்பதனுடைய ஆர்வம் எனக்கு உண்டு. இறுதியாக நம்முடைய தேடுதலுக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதாக இந்த சுத்த சன்மார்க்கமானது அமைந்திருந்தது. சன்மார்க்கம் என்பது நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் நூல் வாயிலாக நமக்கு மார்க்க ரீதியாக கொள்கை என்னை வந்து சேர்ந்தது எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒரு இருபது வயது அளவில் தான் என்னுடைய வந்து சேர்ந்தது. அதை முதல்ல நான் தொட்ட விஷயமே பேருபதேசமாக இருந்ததால் அந்த பேருபதேசத்திலே ஒரு முடிந்த முடிவாக நம்ம சுத்த சன்மார்க்க முடிந்த முடிவான கருத்துக்கள்லாம் அதில் இருப்பதால் மற்ற தேடுதலுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக இருந்தது. பேருபதேசத்தை நான் படித்த பிறகு இனி ஒருவரிடம் தனிப்பட்ட ஒரு நபரையோ இல்லை வேறொரு மார்க்கத்தையோ ஆன்மீகம் என்ற ஒரு தேடுதலில் செல்வதை நான் நிறுத்திவிட்டேன். அதன் பிறகு முழுமையாக என்னுடைய கவனத்தை என்னுடைய தேடுதலை ஆய்வுகளை திருவருட்பாவிலே நான் செலுத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
நன்றி ஐயா. எவ்வளவோ மார்க்கங்கள், பல ஆன்மீக இயக்கங்கள் இருந்த போதிலும் கூட வள்ளலார் என்ற ஒரு ஒற்றை சொல்லில் நீங்கள் அவரை பின்பற்றக்கூடிய அடிப்படையான காரணம் எது? வள்ளலாரிடம் உங்களை அதிகம் ஈர்த்தது எது?
வள்ளல் பெருமானாரால் நம்ம கவர்ந்து இழுக்கப்பட்டதனுடைய அடிப்படை காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு ஆன்மீக அமைப்புகளில் நம்ம பயணித்து வந்திருந்தாலும், அதாவது தேவாரம், திருவாசகம் முதலிய திருக்குறள், மேலும் வாழ்க வளமுடன் போன்ற யோகா அமைப்புகளில் கண்டிப்பாக அங்கங்கும் ஒரு ஒரு ஆன்மீக கருத்துக்கள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆனாலும் வள்ளல் பெருமானார் வந்து எப்படி இது வந்து வந்து ஆன்மீக தேடல் ஒடி முற்றுப்புள்ளியாச்சு என்று சொன்னால், மற்ற பாடல்கள்லாம் வந்து கடினமான இலக்கண நடையில் நிறைய உரையாசிரியர்கள் துணை கொண்டு தான் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் வள்ளல் பெருமானுடைய பாடல்கள் மிக எளிய நடையிலே பாமரனும் புரிந்து கொள்ளும்படியாக இருக்கிறது. மேலும் புரட்சிகரமாக இருக்கிறது. வெறும் புராண கதையை மட்டும் சொல்வதால் மட்டும் இல்லாத நடைமுறை வாழ்க்கையிலே ஒரு புர வள்ளல் பெருமானார் இன்னைக்கு வந்து ஒரு கடவுள் மறுப்பாளராக இருக்குமோ என்று பேசக்கூடிய அளவிற்கு ஒரு புரட்சிகரமானதாகவும் இருக்குது. ஆனால் கடவுளை பற்றி ஒரு உண்மையை விளக்கம் கொடுப்பதால் மிகவும் இளைஞர், என்னை போன்ற இளைஞர்களெல்லாம் நிறைய கவர்ந்து இழுக்கப்பட்டு இந்த மார்க்கத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆன்மீகத்தில் பலவிதமான மார்க்கங்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை, படிநிலைகளை வச்சிருக்கு. உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கே போனால் கூட அங்கே இறைவன், உருவ வழிபாடு, பிரார்த்தனை அப்படி போகலாம். இல்லை ஒரு ஆன்மீகத்துக்கு போனோம்னா அங்கே யோகா பயிற்சிகள், சில வாசி வாசி யோகா பயிற்சிகள், இப்படி நிறைய பயிற்சிகள் இருக்குது. இப்போ வள்ளலார் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த சன்மார்க்கத்தில் எது போன்ற பயிற்சிகள்லாம் வடிவமைச்சிருக்காரு, எப்படி இதை நாம் ஃபாலோ பண்ணுறது?
வள்ளலாருடைய வழிபாட்டு முறை என்ன என்று நம்ம கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் தெரியும் பசியாற்றுவித்தல், அதாவது அன்னதானம் என்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் பகிரங்கமாக தெரியும். அதோடு கூடி சத்விசாரம் என்ற ஒரு விஷயத்தையும் சொல்றார். கடவுள் ஒரே வழிபாடு தான் சன்மார்க்கத்தில். ஆனால் அது ரெண்டு படிநிலையாக வைத்துள்ளார்கள். ஒன்று, பசியாற்றுவித்தலை வழிபாடாக செய்வதற்காக சத்திய தர்மசாலையையும், நமக்கு அறிவு பசியை அறிவு கண்ணை திறக்கக்கூடிய சத்விசாரத்த சாதனத்தை பயில்வதற்காக புறத்தே சத்திய ஞான சபையையும் கட்டி காட்டியுள்ளார்கள். ஆக ரெண்டே ரெண்டு வழிபாடு தான், ரெண்டுமே ஒளி வழிபாடு தான். ஒன்று அகத்தே காணும் ஒளி வழிபாடு, ஒன்று புறத்தே பசியாற்றுவித்து ஏழைகளுடைய பசியாற்றுவித்து அதிலே காணக்கூடிய ஜீவகாருண்ய வழிபாடு. ஆகையினால் ரெண்டு ரெண்டு வழிபாடு தான். ஒன்று சத்விசாரம், இன்னொன்று ஜீவகாருண்யம். இது ரெண்டு மட்டும்தான் வழிபாடு என்று பெருமானார்கள் வலியுறுத்துகிறார்கள்.
ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பசியாற்றுவித்தல் அன்னதானம்ங்கிறது பல கோவில்களிலும் காலம் காலமாக நடந்து வரக்கூடிய ஒன்றுதான். அதே போல் நீங்கள் சொன்ன இந்த ஜோதி வழிபாடு, இறைவனை ஜோதியாக பார்ப்பதுங்கிறது கூட பார்த்தீங்கன்னா பல கோவில்களில் தீப ஆராதனை காட்டுவதிலிருந்து மலை உச்சிகளில் அவர்கள் ஜோதியை இறைவனாக பார்ப்பது, வணங்குவது, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இதிலிருந்து எந்த விதத்தில் இந்த சன்மார்க்கம் என்பது ஒரு மாறுபட்ட ஒன்றாக இருக்கு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சன்மார்க்கம் கண்டிப்பாக தனித்துவம் வாய்ந்ததாகவும் ஒரு சிறப்பு மிக்கதாகவும் இருந்து வருகிறது. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்னதானம் என்பதை எப்படி கடவுள் வழிபாடாக இங்கே பார்க்கப்படுகிறது என்று சொன்னால், பசியாற்றுவித்தல், ஏழைகளுடைய பசியாற்றுவித்தலை வழிபாடாக பார்ப்பதற்குண்டான ஒரு தத்துவத்தை சொல்கிறார்கள். எப்படி ஒரு வாடி போன செடியானது தண்ணீர் ஊற்றும் பொழுது அது மலர்ந்து அதனுடைய இலைகள்லாம் வந்து மலர்ச்சி அடைகிறதோ, அதுபோல பசியினால் ஒருவன் வாடி போனால் அவனுடைய அங்க அடையாளங்கள், கண்ணு, காது, மூக்கு, அவருடைய வா வார்த்தைகள் இவெல்லாம் வந்து எப்படி வந்து தத்துவங்கள் சுருங்கி போயிடும். அவை பசியாற்றும் பொழுது தத்துவங்கள் மலரும். இந்த மலர்ச்சியை இதை கடவுள் கடவுள் வழிபாடாக நீங்கள் செய்ய வேண்டும். வந்திருக்கக்கூடிய பசியார வந்திருக்கக்கூடிய ஆதரவற்ற ஏழை எளிய மக்கள் எல்லாம் கடவுளின் அம்சமாக, அவருக்குள் கடவுள் விளக்கம் விளங்குவதாக, கடவுளே நம் வீட்டிற்கு வந்து ஒரு விருந்தினராக வந்து உணவருந்த வந்தால் அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறை நாம் செய்வோம், அப்படி நாம் அந்த ஜீவர்களை சந்தோஷப்படுத்தி பசியாற்றுவித்து அந்த முகத்திலே ஏற்படக்கூடிய அந்த தத்துவங்களை மலர்ச்சியை பார்த்து வழிபாடாக செய்ய வேண்டும் என்ற ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்தினார்கள். அன்னதானம் காலங்காலமாக வழங்கப்பட்டு வந்தாலும் இப்படி பசியாற்றவனுடைய முகத்திலே கடவுள் தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆலயங்களுக்கு சென்று சிறப்பு அபிஷேகம், பாலபிஷேகம், தேனபிஷேகம் என்று அபிஷேகம் செய்து சிலையை தான் வந்து கடவுள் தரிசனமாக சொல்லுவார்கள். யாரும் அன்னதா அன்னதானம் செய்துவிட்டு சாப்பாடு சாப்பிட்ட அந்த ஏழையினுடைய முகத்துல நான் கடவுளை பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு முறைகள் இவ்வளவு காலமாக மறைகளிலே ரகசியமாக இருந்திருக்கிறது. இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் நடைமுறையில் இல்லை, அதை வெளிப்படையாக யாரும் சொல்லவில்லை. வல்லவருமான் உடைத்து அதை வெளியே சொல்லியிருக்கிறார்கள் என்பதுதான் இங்கு சிறப்பு.
ஐயா, இப்ப சன்மார்க்கத்தில் இரண்டு விதமான வழிபாடுகளை முன்னிறுத்தினீர்கள். ஒன்று சத்விசாரம் என்றும் மற்றொன்று ஜீவகாருண்யம் என்றும் சொன்னீங்க. இதுல ஜீவகாருண்யம் அப்படின்னா பசியாற்றுவித்தல், பசித்தவர்களுடைய அந்த பசியை போக்குவித்தல் தான் வழிபாடுன்னீங்க. அது மட்டும் செய்தாலே போதுமா? ஒருவர் இறைவனை தரிசித்து விட முடியுமா?
முதலிலே நாம் அடிப்படையான விஷயம், நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது உடல், கண்ணுக்கு தெரியாதது உயிர். உயிர் என்றும் உடல் என்றும் இரண்டாக நாம் பிரிக்கிறோம். இப்படி உயிருக்கு ஏற்படுகின்ற துன்பமும் உயிருக்கு ஏற்படுகின்ற அவஸ்தையை நீக்கக்கூடிய விஷயம் சத்விசாரமாகவும், உடலுக்கு உடலிலே ஏற்படுகின்ற துன்பங்களையும் அவஸ்தையில் நீக்கக்கூடிய விஷயம் ஜீவகாருண்யமாகவும் நாம் பிரித்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த பசி, பிணி, கொலை, தாகம், இச்சை, எளிமை, பயம் என்று சொல்லக்கூடிய ஏழுமே இந்த சரீரத்தால் நாம் அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள். இவற்றை நீக்கும் பொழுது இது ஜீவகாருண்யம் என்று பிரித்துள்ளார்கள். இரண்டாவது, உயிராகிய அணுவிற்கு, ஆன்மாவிற்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், உயிரால் உயிர் உயிராக இருந்து அனுபவிக்கக்கூடிய துன்பங்கள் என்று பார்க்கும் பொழுது அவற்றை நீக்கக்கூடிய விஷயம்தான் சத்விசாரமாக இருந்து வருகிறது. இந்த சத்விசாரம் என்பது வேறொன்றும் அல்ல. உயிரிலே எப்படிப்பட்ட துன்பங்கள் ஏற்படும், இந்த பிரபஞ்சம் எப்பொழுது தோன்றியது, எப்படி தோன்றியிருக்கக்கூடும், உயிரானது இறந்த பிறகு எங்கே போகிறது, இறப்பதற்கு முன்பு நாம் எங்கிருந்தோம், உலகத்தில் இத்தனை சமய மதங்கள் வருகிறதே, இது உண்மையா அது உண்மையா என்று பல்வேறு விதமான ஐயப்பாடுகளுடன் நாம் வந்து நம் வாழ்க்கையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான ஐயப்பாடுகளையெல்லாம், பிரபஞ்ச ரகசியங்களையெல்லாம் தெள்ளத் தெளிவாக ஐயம் திரிவு மயக்கமின்றி தெரிந்து கொள்வதற்குண்டான ஒரு அறிதல், புரிதல், ஞானத்தை தரக்கூடிய விஷயம்தான் இந்த சத்விசாரமாக இருந்து வருகிறது.
ரொம்ப அருமையா சொன்னீங்கய்யா. உடலுக்கு உண்டாகக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்குவது ஜீவகாருண்யம் என்றும், அதே உயிருக்கு உண்டாகக்கூடிய துன்பங்களை எல்லாம் போக்கக்கூடிய ஒன்று சத்விசாரம் என்றும் விளக்கமாக சொன்னீங்க. சத்விசாரம் என்றால் உயிருக்கு உண்டாகக்கூடிய பிணிகளை நீக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அந்த சத்விசாரத்தை செய்யக்கூடிய ஒரு இடம், உயிருக்கான பிணிகளை நாம் போக்கிக் கொள்வதற்கான ஒரு இடம் எது? ஏன்னா வள்ளலார் வந்து பார்த்தீங்கன்னா தர்மசாலையை உருவாக்கினார். இப்ப தர்மசாலை என்பது ஜீவகாருண்யத்துக்கான ஒன்று அப்படின்னு வந்துருது. அடுத்து இருக்கிறது ஞான சபை தான். இந்த ஞான சபையில போய் பார்த்தீங்கன்னா நம்ம போறோம், மாதம் மாதம் ஜோதி பார்க்குறோம், வழிபாடு பண்றோம், வந்துடுறோம். இதுதான் அவர் சொன்ன சத்விசாரமா? இதனால் உயிருக்கு உண்டாகக்கூடிய பிணிகள் அந்த ஜோதியை பார்ப்பதால் நீங்குமா? அதை பற்றி கொஞ்சம் விரிவா விளக்குங்களேன்.
ஆமாங்க, சத்திய ஞான சபை என்பதை வந்து சத்விசார சாதனத்துக்கு இணையாக ஒப்பிடக்கூடிய விஷயமாக இருக்கிறது. சபை என்பது புறத்தே நாம் தெரிந்து கொள்வதற்காக செய்யப்பட்ட ஒரு பிரமாணம்தான். உண்மையிலே தொடர்ந்து ஒரு வடலூரிலே வந்து பெருமான் திருக்கரத்தால் கட்டப்பட்ட அந்த சபையிலே இந்த ஜோதி தரிசனம் ஒருவர் பார்க்கிறார் என்றால் இதுவே சத்விசாரம் ஆகாது. இவையெல்லாம் ஏன் எதற்கு என்ற ஒரு கேள்வியை ஒருவர் எழுப்ப வேண்டும் என்பதற்காக புறத்தே கட்டப்பட்ட ஒரு விஷயமாகவும், பெருமானால் தான் கண்ட அனுபவத்தை சபை எனது உளம் என தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி என்கிறார். ஆக இங்கே உள்ளத்தை சபை என்கிறார். இங்கே கேட்கப்படுகின்ற கேள்விகளை இங்கு சத்விசாரத்தினுடைய அடிப்படை ஆதாரமாக வைக்கப்படுகிறது. ஒருவர் கேட்கக்கூடிய கேள்விகளும் அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில் சொல்வதற்கு உண்டான மற்ற அன்பர்கள் முயற்சி பொழுதும், அல்லது ஒருவர் தனக்குள்ளே கேள்விகளை எழுப்பி அதற்குண்டான பதிலை தேட முயற்சிக்க பொழுதும், இந்த ஒரு சம்பவம் நடை நடைபெறக்கூடிய ஒரு இடம்தான், சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம்தான் சபையாகவும், அந்த அறிவானது விளங்கி கொள்ளக்கூடிய அந்த ஒரு விஷயம்தான் ஜோதி தரிசனமாகவும் இங்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஜோதி என்பது ஒரு பரிபாஷை, அது அறிவாக நாம் கொள்ள வேண்டும். ஜோதி is equal அறிவு, பிரகாசம் is equal knowledge என்ற ஒரு ஒப்பீடோடு நாம் எடுத்துக்கொண்டோமானால், இங்கு புறத்தே கட்டப்பட்டிருக்கின்ற சபையும் அங்கே காட்டப்படுகின்ற ஜோதி தரிசனமும் விளக்கப்படுகின்ற திரைகளும் அத்தனையும் அது ஒரு தத்துவங்களை விளக்குவதற்காக, நம்ம பிண்டத்திலே உள்ள தத்துவங்களை விளக்குவதற்காக எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரமாணம் என்று நாம் எடுத்துக்கொண்டோமானால் இந்த ஒரு தெளிவு நமக்கு கிடைத்துவிடும். ஆக புறத்திலே ஒரு அடையாளமாக செய்யப்பட்ட விஷயம்தானே அன்றி சத்விசாரம் என்பது தொடர்ந்து இங்கு புறத்தே கட்டப்பட்டிருக்கின்ற சபையில் காணும் ஜோதி தரிசனம் அல்ல. இப்படி ஜோதி தரிசனம் பலகால் ஒருவர் பார்த்து வந்தாரே ஆனால் அவர் இது ஏன் எதற்கு என்ற ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஞானம் அவருக்கு பிறக்கும். அந்த ஞானம் வரும்பொழுது அவர் உண்மையான சத்விசார சாதனத்துக்கு வந்து விடுவார் என்ற ஒரு காரணத்தின் அடிப்படையிலே பெருமானார்கள் புறத்தே சபை கட்டியுள்ளார்கள். ஆக உண்மையிலே சத்விசாரம் என்பது அறிவுபூர்வமான கேள்வி ஞானங்களை எழுப்பி அதற்குண்டான உண்மை விளக்கங்களை பெற்றுக்கொள்வதுதான் சத்தியஞான சபை வழிபாட்டு முறையாகிய சத்விசாரம் ஆகும்.
ஐயா, இப்ப மனிதர்களுக்கு உண்டாகக்கூடிய இந்த இரண்டு விதமான பிணிகள், உடல் பிணி, உயிர் பிணி, அதை போக்கிக் கொள்வதற்கு உடற்பிணிகளுக்கு தர்மசாலையையும் உயிர்ப்பிணிகளுக்கு ஞான சபையும் என இரண்டு விதமான விஷயங்களையும் ரொம்ப அழகா விளக்குனீங்க. அப்போ மேட்டுக்குப்பத்தில் சித்தி வளாகம் என்ற ஒன்று, வள்ளலாருடைய வாழ்வியலில் வரக்கூடிய சித்தி வளாகம் என்ற ஒன்று இருக்கிறது. இந்த சித்தி வளாகம் என்ன மாதிரியான வழிபாடு, அங்கு நாம் செல்வதால் என்ன மாதிரியான விஷயங்கள், நன்மைகள் நமக்கு கிடைக்கும், அதை பற்றி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சித்திவளாகம் என்று ஒரு மூன்றாவது ஒரு விடயம் வரும்போது இது மூன்றாவதான ஒரு வழிபாடா என்று கருதக்கூடிய ஒரு விஷயமாக இதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் வழிபாடு இரண்டு தான், சத்விசாரம், பரோபகாரம். இது இரண்டை தவிர வேறொன்றும் இல்லை. சிவானுபவமாகிய தேகத்திரையும் பெறுவதற்கு இவ்விரண்டை தவிர வேறொன்றும் இல்லை என்று அறுதியிட்டு கூறுகிறார்கள். அப்படியானால் இந்த மூன்றாவதாக நம்ம இடமா இடம் இடமாக பார்க்கும்பொழுது மூன்றாவதாக சித்தி வளாகம் என்று மேட்டுக்குப்பம் என்று வரும்பொழுது இது சத்தியஞான சபையிலே வழிபடக்கூடிய சத்விசாரம் என்ற ஒரு வழிபாட்டினுடைய அடுத்த பரிணாமமாக இதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு பேருபதேசத்திலே சத்விசாரத்தை கூறுகிறார்கள். ஒத்த கருத்து உடையவருடன் சத்விசாரம் செய்யுங்கள் என்று கூறுகிறார். அப்படி ஒத்த கருத்து இல்லாத பட்சத்தில், சரி, ஒத்த கருத்துடன் எத்த எவ்வளவு காலம் செய்து கொண்டே இருப்போம்? ஒருவர் ப கேட்கக்கூடிய கேள்விகள் கேள்விகள் அத்தனையும் விடை தெரிந்துவிட்டால் அவர் அடுத்து தனித்துவமாக செய்யக்கூடிய ஒரு விசாரமாக இருக்கும். இப்படி தனித்து உரைதல் என்று சொல்லக்கூடிய விஷயமாக சத்விசாரத்தினுடைய அடுத்த கட்டமாக ஒரு தனித்து உரைதல், பல்வேறிடம் நாம் சென்று உரையாடக்கூடிய கேள்வி பதிலாக கடந்து தனக்குள்ளே இறைவன் வந்து பதில் நேரடியாகவே அவர் வந்து உரையாடக்கூடிய ஒரு விஷயம் விஷயமாக பெருமானாருடைய வரலாறே அதுக்கு சாட்சி. மேட்டுக்குப்பம் சித்தி வளாகம் செல்லும் பொழுது அவர் தனித்து உறைந்தார். தனக்குள்ளே அகமுகமாக தீவிரமான வழிபாடாக செய்தார். அப்படிப்பட்ட அகமுகமாக தனிமுகமாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடும் புறத்தே ஒரு தீபத்தை முன்னிலையாக வைத்து செய்தார். அங்கும் தீப வழிபாடு அல்ல. நல்லா புரிந்துங்க. இங்கே எப்படி சத்தியஞான சபை என்பது சபை எனது உளமென தானம் அந்த எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெரும் ஜோதி என்பது உள்ளத்தை தான் இங்கு சபையாக சொல்லுகிறார். புறத்தே அதை ஒரு அடையாளமாக கட்டி காட்டினார்கள் என்ற சொல்ல சொல்லாடலை போல சித்தி வளாகத்திலும் அங்கு சத்தியான தீபத்தை அங்கு வைத்து இதிலே இருபத்தெட்டு பாசுரங்களை உணர்ந்து உணர்ந்து வழிபாடு செய்யுங்கள் என்று சொன்னாலும் அங்கு வழிபாடு என்பது அங்கும் அகமமாக செய்யக்கூடிய ஒரு சத்விசாரத்தான் வழிபாடாக சொல்கிறார்கள். அந்த சத்விசாரத்தை யார் முன்னிலையில் செய்ய போகிறோம் என்ற பொழுதுதான் தீப முன்னிலையில் செய்ய வேண்டும் என்று தீபத்தை ஒரு முன்னிலையாக வைக்கிறாரே தவிர அங்கு வழிபாடு அங்கும் சத்விசாரம் அகமுகமான தனித்து உரைதலான சத்விசாரமாக வழிபாடாக நாம் அதை கருத வேண்டும்.
இவ்வளவு நேரம் சன்மார்க்கம் குறித்த பல ஐயங்களுக்கு, குறிப்பாக சன்மார்க்கத்தில் புதிதாக வரும் அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பல கேள்விகளுக்கு மிக அற்புதமான ஒரு பதிலை தந்தீர்கள். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி ஐயா.
நன்றி, நன்றிங்க. அனைவருக்கும் நன்றி. திருச்சிற்றம்பலம்.